மருத்துவ குறியீட்டு முறை என்பது சுகாதாரத்துறையின் ஒரு முக்கிய அங்கமாகும். இது மருத்துவ செயல்முறைகள் மற்றும் நோயறிதல்களை உலகளாவிய குறியீடுகளா மாற்றுவதை உள்ளடக்கியது. இந்த குறியீடுகள் பில்லிங், காப்பீடு கோரிக்கைகள் மற்றும் சுகாதார தரவு பகுப்பாய்வு ஆகியவற்றுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. குறியீடுகள் சரியா இல்லாவிட்டா மருத்துவ சேவைகள் சரியான முறையில் வழங்கப்படாது. சுகாதார தரவுகளை துல்லியமாகவும் சரியான நேரத்திலும் செயலாக்குவதை உறுதி செய்வதில் மருத்துவ குறியீட்டாளர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். அவர்கள் இல்லாவிட்டா மருத்துவ சேவைகள் மற்றும் காப்பீட்டு கோரிக்கைகள் சீராக செயல்படாது. ஒரு மருத்துவர் ஒரு நோயாளிக்கு கால் முறிவுக்கு சிகிச்சை அளிப்பதை கற்பனை செய்து பாருங்கள். மருத்துவர் நோயறிதல், சிகிச்சை மற்றும் மருந்துகளை ஆவணப்படுத்துகிறார். பின்னர் ஒரு மருத்துவ குறியீட்டாளர் இந்த பதிவுகளை மதிப்பாய்வு செய்கிறார். நோயாளியின் பராமரிப்பின் ஒவ்வொரு அம்சத்துக்கும் அவர்கள் குறிப்பிட்ட குறியீடுகளை ஒதுக்குகிறார்கள். இந்த குறியீடுகள் கணினிகள் புரிந்து கொள்ளும் ஒரு ரகசிய மொழி போன்றது. அவை சுகாதார அமைப்பின் வெவ்வேறு பகுதிகள் திறம்பட தொடர்பு கொள்ள அனுமதிக்கின்றன. மருத்துவ குறியீட்டு முறை இல்லாமல் மருத்துவமனைகள் மற்றும் காப்பீட்டு நிறுவனங்கள் சீராக செயல்பட முடியாது. குறியீடுகள் இல்லாவிட்டா மருத்துவ சேவைகள் சரியான முறையில் வழங்கப்படாது. சுகாதாரத்துறை தொடர்ந்து வளர்ந்து வருவதால் திறமையான மருத்துவ குறியீட்டாளர்களின் தேவையும் அதிகரித்து வருகிறது. இது சுகாதாரத்துறையில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய தொழில் விருப்பமா அமைகிறது. மருத்துவ குறியீட்டு முறை என்பது சுகாதாரத்துறையின் ஒரு முக்கிய அங்கமாகும். இது மருத்துவ செயல்முறைகள் மற்றும் நோயறிதல்களை உலகளாவிய குறியீடுகளா மாற்றுவதை உள்ளடக்கியது. இந்த குறியீடுகள் பில்லிங், காப்பீடு கோரிக்கைகள் மற்றும் சுகாதார தரவு பகுப்பாய்வு ஆகியவற்றுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. குறியீடுகள் சரியா இல்லாவிட்டா மருத்துவ சேவைகள் சரியான முறையில் வழங்கப்படாது. சுகாதார தரவுகளை துல்லியமாகவும் சரியான நேரத்திலும் செயலாக்குவதை உறுதி செய்வதில் மருத்துவ குறியீட்டாளர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். அவர்கள் இல்லாவிட்டா மருத்துவ சேவைகள் மற்றும் காப்பீட்டு கோரிக்கைகள் சீராக செயல்படாது. சுகாதார துறை தொடர்ந்து வளர்ந்து வருவதால் திறமையான மருத்துவ குறியீட்டாளர்களின் தேவையும் அதிகரித்து வருகிறது. இது சுகாதாரத்துறையிலே ஆர்வமுள்ளவர்களுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய தொழில் விருப்பமா அமைகிறது. சுகாதாரத்துறையில ஆர்வமுள்ளவர்களுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய தொழில் விருப்பமா அமைகிறது.
நோயாளிகளின் மருத்துவ பதிவுகளை மதிப்பாய்வு செய்து பொருத்தமான குறியீடுகளை ஒதுக்குவதற்கு மருத்துவ குறியீட்டாளர்கள் பொறுப்பு. அவர்கள் மருத்துவ சொற்களஞ்சியம், உடற்கூறியல் மற்றும் குறியீடு முறைகள் பற்றிய தங்கள் அறிவை பயன்படுத்துகின்றனர். துல்லியத்தை உறுதி செய்ய அவர்கள் மருத்துவ சொற்களஞ்சியம், உடற்கூறியல் மற்றும் குறியீடு முறைகள் பற்றிய தங்கள் அறிவை பயன்படுத்துகின்றனர். இது அவர்களின் பணி, சுகாதார தொகை திருப்பி செலுத்துதல் மற்றும் தரவு பகுப்பாய்வில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அவர்களின் சுகாதார தொகை திருப்பி செலுத்துதல் மற்றும் தரவு பகுப்பாய்விலே நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு மருத்துவ குறியீட்டாளரின் வழக்கமான நாள் பின்வருவனவற்றை உள்ளடக்கியது. ஒரு மருத்துவ குறியீட்டாளரின் வழக்கமான நாள் பின்வருவனவற்றை உள்ளடக்கியது. நோயாளி விளக்கப்படங்கள் மற்றும் மருத்துவ அறிக்கைகளை மதிப்பாய்வு செய்தல். நோயாளி விளக்கப்படங்கள் மற்றும் மருத்துவ அறிக்கைகளை மதிப்பாய்வு செய்தல். நோயறிதல்கள், நடைமுறைகள் மற்றும் சிகிச்சைகளை அடையாளம் காணுதல். நோயறிதல்கள், நடைமுறைகள் மற்றும் சிகிச்சைகளை அடையாளம் காணுதல் மற்றும் குறியீட்டு முறைகளை பயன்படுத்தி எண்ணெழுத்து குறியீடுகளை ஒதுக்குதல். ICD 10 மற்றும் CPT போன்ற நிறுவப்பட்ட குறியீட்டு முறைகளை பயன்படுத்தி எண்ணெழுத்து குறியீடுகளை ஒதுக்குதல். துல்லியம் மற்றும் முழுமைக்காக குறியீடுகளை சரிபார்த்தல். துல்லியம் மற்றும் முழுமைக்காக குறியீடுகளை சரிபார்த்தல் மற்றும் நோயாளி தகவலின் ரகசியத்தன்மையை பராமரித்தல் மற்றும் நோயாளி தகவல்களின் ரகசியத்தன்மை பராமரித்தல். இவை அனைத்தும் மருத்துவ குறியீட்டாளர்களின் முக்கிய பொறுப்புகள் ஆகும். இந்தியாவின் சுகாதாரத்துறை வேகமாக வளர்ச்சியடைந்து வருகிறது. இதனால் மருத்துவ குறியீட்டாளர்களின் தேவை அதிகரித்துள்ளது. மருத்துவமனைகள், காப்பீட்டு நிறுவனங்கள் மற்றும் சுகாதார பிபிஓக்கள் திறமையான நிபுணர்களை தீவிரமாக தேடுகின்றன. பெரிய மருத்துவமனைகள் தங்கள் விரிவான நோயாளி பதிவுகள் மற்றும் பில்லிங் செயல்முறைகளை கையாள மருத்துவ குறியீட்டாளர்களை பயன்படுத்துகின்றன. சிறிய மருத்துவமனைகள் அர்ப்பணிப்புள்ள குறியீட்டாளர்களை கொண்டிருக்கலாம் அல்லது அவர்களின் குறியீட்டு தேவைகளை சிறப்பு நிறுவனங்களுக்கு அவுட்சோர்ஸ் செய்யலாம். கோரிக்கைகளை செயலாக்கவும் கவரேஜை மதிப்பிடவும் சுகாதார காப்பீட்டு வழங்குநர்களுக்கு மருத்துவ குறியீட்டாளர்கள் தேவை. பல வணிக செயல்முறை அவுட்சோர்சிங் நிறுவனங்கள் உலகளவில் சுகாதார வழங்குநர்களுக்கு மருத்துவ குறியீட்டு சேவைகளை வழங்குவதில் நிபுணத்துவம் பெற்றுள்ளன.
மருத்துவ குறியீட்டில ஒரு தொழிலை தொடர ஆர்வமுள்ள நபர்களுக்கு ஏராளமான வளங்கள் உள்ளன. பல நிறுவனங்கள் மருத்துவ குறியீட்டில குறுகிய கால சான்றிதழ் படிப்புகளை வழங்குகின்றன. இது தொழிலில் விரைவான நுழைவு புள்ளியை வழங்குகிறது. டிப்ளமோ திட்டங்கள் குறியீட்டு முறைகள், மருத்துவ சொற்களஞ்சியம் மற்றும் சுகாதார விதிமுறைகள் உள்ளிட்ட மிகவும் விரிவான பாடத்திட்டத்தை வழங்குகின்றன. ஆன்லைன் கற்றல் தளங்கள் மருத்துவ குறியீட்டை படிப்பதற்கு நெகிழ்வான மற்றும் வசதியான விருப்பங்களை வழங்குகின்றன. பல புகழ்பெற்ற புத்தகங்கள் மருத்துவ குறியீட்டு முறைகள், வழிகாட்டுதல் மற்றும் சிறந்த நடைமுறைகள் பற்றிய ஆழமான அறிவை வழங்குகின்றன. இந்தியாவில ஒரு மருத்துவ குறியீட்டாரின் சம்பளம் அனுபவம், இடம் மற்றும் முதலாளி போன்ற காரணிகளை பொறுத்து மாறுபடும். புதிய பட்டதாரிகளான தொடக்க நிலை குறியீட்டாளர்கள் ஆண்டுக்கு 2.5 முதல் 4 லட்சம் வரை சம்பாதிக்க எதிர்பார்க்கலாம். சில வருட அனுபவமுள்ள நடுத்தர நிலை குறியீட்டாளர்களுக்கு சம்பளம் ஆண்டுக்கு 4 முதல் 6 லட்சம் வரை இருக்கும். சிறப்பு சான்றிதழுடன் அதிக அனுபவமுள்ள மூத்த குறியீட்டாளர்கள் ஆண்டுக்கு 8 லட்சத்துக்கு மேல் சம்பாதிக்கலாம். மருத்துவ குறியீட்டில் ஒரு தொழில் பல நன்மைகளை வழங்குகிறது. இது சுகாதாரத்துறையில் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. முதலாவதாக, வளர்ந்து வரும் தேவை. சுகாதாரத்துறையின் விரிவாக்கம் திறமையான மருத்துவ குறியீட்டாளர்களுக்கு நிலையான தேவையை உறுதி செய்கிறது. சுகாதார சேவைகள் அதிகரிக்கும் போது குறியீட்டாளர்களின் பணி முக்கியமாகிறது. அடுத்து, நல்ல வருவாய் திறன். மருத்துவ குறியீட்டு முறை போட்டித்தன்மை வாய்ந்த சம்பளம் மற்றும் சலுகைகள் தொகுப்புகளை வழங்குது. இது நிதி நிலைத்தன்மையை வழங்குது. இது ஒரு நிலையான தொழில் பாதையாகவும், வளர்ச்சி மற்றும் சிறப்புக்கான வாய்ப்புகளுடன் தொழில்முறை முன்னேற்றம் மற்றும் மேம்பாட்டுக்கான வாய்ப்புகள் அதிகம். கூடுதலா, உலகளாவிய வாய்ப்புகள் உள்ளன. மருத்துவ குறியீட்டு தரங்கள் உலகளவில மாற்றத்தக்கவை, சர்வதேச வேலை வாய்ப்புகளுக்கான கதவுகளை திறக்கின்றன. இது உலகளாவிய தொழில்முறை தொடர்புகளை உருவாக்க உதவுகிறது. மேலும் சுகாதார பங்களிப்பு, துல்லியமான சுகாதார தரவுகள் மற்றும் திறமையான பில்லிங் செயல்முறைகளை உறுதி செய்வதில் மருத்துவ குறியீட்டாளர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். இது நோயாளிகளின் நலனுக்காகவும் முக்கியம். மருத்துவ குறியீட்டு முறை ஒரு நம்பிக்கைக்குரிய தொழில் பாதையை வழங்கினாலும் சவால்களை பற்றி அறிஞ்சிருப்பது அவசியம். தொடர்ந்து கற்றல் என்பது அவசியம். ஏனெனில் மருத்துவ குறியீட்டு முறை வளர்ந்து வரும் குறியீட்டு வழிகாட்டுதல்கள் மற்றும் விதிமுறைகளுடன் புதுப்பிச்ச நிலையில் இருப்பதை உள்ளடக்கியது.
விவரங்களுக்கு கவனம் செலுத்துவது மிக முக்கியம். குறியீடு ஒதுக்கீட்டில் மிக துல்லியமான துல்லியம் தேவை. இது ஒரு சிறிய வேலை, முதன்மையா ஒரு மேசை வேலை. இது அனைவருக்கும் பொருந்தாது. பின்னர் குறியீட்டு பின்னடைகள் உள்ளன. அதிக பணிச்சுமைகள் மற்றும் இறுக்கமான நேரங்களில் குறியீட்டு பின்னடைக்கு வழிவகுக்கும். சுகாதாரத்தில் ஆர்வமுள்ள நபர்களுக்கு மருத்துவ குறியீட்டு முறை ஒரு நிறைவான மற்றும் நிலையான தொழில் பாதையை வழங்குகிறது. இது மருத்துவ அறிவு, பகுப்பாய்வு திறன் மற்றும் விவரங்களுக்கு கவனம் செலுத்துவதை ஒருங்கிணைக்கும் ஒரு தொழில். சரியான பயிற்சி மற்றும் அர்ப்பணிப்புடன் ஆர்வமுள்ள மருத்துவ குறியீட்டாளர்கள் இந்த வளர்ந்து வரும் துறையில் வெற்றிகரமான தொழிலை உருவாக்க முடியும். திறமையான நிபுணர்களின் தேவை அதிகமாக உள்ளது. மேலும் வேலை சவாலானது மற்றும் பலனளிக்குது. இந்தியாவின் சுகாதாரத்துறை தொடர்ந்து வளர்ந்து வருவதால் சுகாதார விநியோகம் மற்றும் தரவு மேலாண்மை எதிர்காலத்தை வடிவமைப்பதில் மருத்துவ குறியீட்டு முறை தொடர்ந்து முக்கிய பங்கு வகிக்கும்.